வணக்கம். ஒருவர் வாழ்க்கையில் தவறான முடிவை நேர்த்தியாக பூர்த்தியாக சரியாக எடுப்பார். அது எப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு, கிரக அமைப்புகள் இருந்தால் அந்த மாதிரி எடுப்பாங்கன்னா, லக்னாதிபதியும் இப்போ நடக்கும் திசைநாதனும் ஒன்றாக சேர்ந்து லக்கணத்திற்கு 6, 8, 10, 12இல் இருந்தால் அது என்ன பண்ணும், அவங்க சரியான முடிவு தான் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு நல்ல திடமான எண்ணத்தில் தவறான முடிவை எடுப்பாங்க. ஒரு சன நேரத்தில் நான் தவறு பண்ணிட்டேங்க அப்படின்னு அந்த திசையோ புத்தியோ முடிந்த பிறகு தான் அந்த விஷயம் அவர்களுக்கு வந்து தெள்ள தெளிவாக இந்த பிரபஞ்சம் வந்து காமிக்கும். அது வரைக்கும் அந்த தவறான முடிவை எடுத்ததுக்கு உண்டான சந்தர்ப்பத்தை, சூழ்நிலையை இந்த பிரபஞ்சம் அவர்களுடைய கண்ணுக்கு தெரியவே தெரியாது. அதுதான் 6, 8, 10, 12னுடைய தசா லக்னாதிபதியோட சேர்ந்து நடத்தும் போது கண்டிப்பாக சரியாக தவறான முடிவை எடுப்பார்கள்.